முன்னுரை. சிலுவைப் பாதை சடங்கல்ல, கட்டாயம் செய்ய வேண்டிய கடமையும் அல்ல. கடவுள் காட்டும் பாதையில் வாழ்க்கை சுமைகளை சுகமாக சுமக்க கற்றுக் கொடுக்கும் பாதை. இயேசுவோடு இணைந்து அவருக்கு தோள் கொடுத்து வாழ கற்றுக்கொள்ள இப்பயணத்தில் சில நிமிடங்கள் இணைவோம்.
கல்வாரிக்கு போகலாம் வாரி.
இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
முதல் நிலை: தீர்ப்பிடப்படுதல்.
தீர்ப்பிடாதே என்று சொன்னதால் தீர்ப்பிடப்பட்ட அன்பு இயேசுவே, என்னுடைய அன்றாட வாழ்வில் நான் எவரையும் தீர்ப்பிடாமல் திருந்தி புரிந்து வாழும் வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
கல்வாரிக்கு போகலாம் வாரி.